கருக்கா வினோத் நதியா VIP லிங்க். தோண்ட தோண்ட கிளம்பும் பூதம். அதிர்ந்து போன NIA அதிகாரிகள். யார் இந்த 37 வயது நதியா? அதிர வைக்கும் இல்லீகல் நெட்வொர்க். சென்னை வளசரவாக்கம் பகுதியில் பாலியல் தொழில் நடப்பதாக வந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சென்னை மத்திய குற்றப்பிரிவின் விபச்சார தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணையில் இறங்கினர். அதில் சென்னையைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்ற 70 வயது முதியவர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் முதியவர் தனக்கு நதியா என்ற பெண்தான் பள்ளி மாணவியை அறிமுகப்படுத்தி வைத்ததாகவும் அவருடன் பணம் கொடுத்து உல்லாசமாக இருந்ததாகவும் தெரிவித்தார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த விபச்சார தடுப்பு பிரிவு போலீசார் சந்தேகத்தின் பேரில் 37 வயதான நதியாவிடம் விசாரணை மேற்கொண்டனர். அதில் பள்ளியில் படிக்கும் மாணவிகளை தனது மகள் மூலம் நதியா பாலியல் தொழிலுக்கு அழைத்து வந்தது தெரிய வந்தது. பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவிகளை பள்ளியில் படிக்கும் தனது மகள் மூலம் தெரிந்து கொள்ளும் நதியா அவர்களை டார்கெட் செய்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியுள்ளார். அப்படி ஆசை வார்த்தை கூறி வலையில் வீழ்த்தும் மாணவிகளை நதியா வீடியோவாகவும் எடுத்து வைத்து மிரட்டி பாலியல் தொழிலுக்கு பயன்படுத்தி வந்தது விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் பாலியல் தொழிலில் 18 வயது நிரம்பாத மாணவிகளை ஈடுபடுத்தி வந்த நதியா 25,000 ரூபாய் முதல் 35,000 ரூபாய் வரை மாணவி ஒருவருக்கு பணம் வசூல் செய்த அதிர்ச்சி தகவலும் வெளிச்சத்திற்கு வந்தது. இதையடுத்து விபச்சார தடுப்பு போலீசார் மாணவிகளை பாலியல் தொழிலுக்கு ஈடுபடுத்திய நதியா, அவருக்கு உதவியாக இருந்த உறவினர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட 7 பேரை அதிரடியாக போலீசார் கைது செய்தனர். முதற்கட்ட விசாரணையில் தலைநகர் சென்னையில் கடந்த ஓராண்டாக செயல்பட்டு வந்த இந்த கும்பல் 17 பள்ளி மாணவிகளையும் 25க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகளையும் பாலியல் தொழிலுக்கு தள்ளியதாக கூறப்படுகிறது. அதிலும் ஒரு சிறுமியை ஆண்டு தேர்வு நடக்கும்போது ஹைதராபாத் அழைத்து சென்று பாலியல் தொழிலுக்கு ஈடுபடுத்தி பின்னர் மீண்டும் அவசர அவசரமாக தமிழகம் அழைத்து வந்து தேர்வு எழுத வைத்த கொடுமையும் போலீசார் கண்டறிந்துள்ளனர்.
இதனால் இந்த கும்பல் குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மாணவிகளை பாலியல் தொழிலுக்கு மிரட்டி ஈடுபடுத்திய நதியாவிற்கு பிரபல சரித்திர பதிவேடு குற்றவாளியுடன் தொடர்பு இருக்கும் அதிர்ச்சி தகவல் தெரிய வந்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு சென்னை தேனாம்பேட்டையைச் சேர்ந்த சரித்திர பதிவேடு குற்றவாளி கருக்கா வினோத் ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் வெடிகுண்டுகளை வீசிய வழக்கில் கைது செய்யப்பட்டார். அப்போது ஆளுநர் மாளிகை உண்மைக்கு புறம்பாக சில தகவல்களை வெளியிட்ட நிலையில் இந்த வழக்கை தேசிய புலனாய்வு முகமை கையில் எடுத்து விசாரித்து வருகிறது. மறுபுறம் கருக்கா வினோத் பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் பெட்ரோல் வெடிகுண்டு வீசிய வழக்கில் ஜாமீனில் எடுத்தது பாஜகவா யார் என்ற விவாதம் நடைபெற்ற நிலையில் NIA தற்போது பாலியல் வழக்கில் சிக்கியுள்ள நதியாதான் கருக்கா வினோத்தை ஜாமீனில் எடுத்ததாக அதிர்ச்சி தகவலை கூறியுள்ளது. இதனிடையே சந்தேகத்தின் பேரில் NIA அதிகாரிகள் நதியாவின் வீட்டில் சோதனையில் ஈடுபட்டனர். அதில் கைப்பற்றப்பட்ட 5 செல்போனை ஆய்வு செய்ததில் பல அதிர்ச்சி தகவல்கள் தெரிய வந்தது. அந்த செல்போன்களில் சிறுமிகளின் 100க்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள் இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்த NIA அதிகாரிகள் சென்னை விபச்சார தடுப்பு பிரிவு போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்கின்றனர். அதன் விளைவாகத்தான் நதியா சிக்கியதாக NIA அதிகாரிகள் கூறுகின்றனர். இதனால் கருக்கா வினோத் நதியா தொடர்பு குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த பாலியல் கும்பல் யார் யாருக்கு சிறுமிகளை அனுப்பி வைத்தார்கள் என்ற பட்டியலும் எடுக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.